அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஏகபத்தினி விரதம். கதையாசிரியர் சுதாராஜ். கதைப்பதிவு மே மூன்று இரண்டாயிரத்தி பதினான்கு. வானத்தில் நட்சத்திரங்கள் பூத்து விட்டனவா? இரவு வந்து விட்டது. ஓட்டை விழுந்த மேகம் பொய்யான மினுக்கங்கள். ஜன்னற் கம்பிகளின் வெளியே நிலா சிரிக்கின்றது. மயக்குகின்ற சிரிப்பு விடிவதற்கு முன்னர் மறைந்து போய்விடும். ஜன்னற் கம்பிகள் உள்ளேயும் ஒரு சிறைத்தன்மை உணர்த்துகின்றன. அவளும் இந்த இதயத்தினுள் சிறைப்பட்டிருந்தாள். அவளுடைய நினைவு வந்த பின்னர் இந்த வானத்தையும் நிலவையும் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அந்த நிலவுக்கு முன்னால் அவள் மிதந்து வருவாள். அப்படியே ஜன்னற் கம்பிகளை ஊடுருத்து நுழைந்து கொண்டு இந்த கண்களினுள்ளும் வந்து விடுவாள். கண்கள் தான் இதயத்தின் கதவுகளோ? இதயத்தில் அவள் நினைவுகள் ஏறுகின்ற பொழுது ஓர் இதமான சுமை. அது சுமையா அல்லது சுகமா? முகத்தை புதைத்து கொண்டு குப்புற படுப்பதற்காக ஒரு பக்கமாக சரிந்த பொழுது அழுக்கு தலையணை முத்தம் பெறுகின்ற அதிர்ஷ்டத்தை தட்டி கொள்கிறது. அநியாயமாக அவளுடைய சொந்தம் இந்த அழுக்கு தலையணைக்குள் கிட்டிவிட்டது. அட, இது மலிவான ஹோட்டலில் மெல்லிய காற்று கூட வந்து உடலை தழுவிக்கொள்கிறதே, அதிசயமான சங்கதி. வாழ்க்கையில் அதிசயங்களுக்கு குறைவில்லை. ஜெயதிலக, நாணயக்கார, சிவபாதம், நசூருட்டீன் எல்லோரும் மாலையில் அறையை விட்டு வெளியே வரும்போது சிரித்து கொண்டே போனார்கள். மேய்ச்சலுக்கு இலங்கையிலிருந்து கிளம்பும் போதே அவர்களுடைய திட்டம் இது. இரண்டு வருடங்களுக்கு முன்னர் முதன்முறையாக பாகிஸ்தானுக்கு சென்றபோது இப்படி இரண்டோ மூன்றோ தினங்கள் புதுடில்லியில் தங்கும் மடம் போட்டுதான் வந்தார்கள். இரவு வெகு நேரம் கழிந்து நல்ல கலையினுள் சிரித்து கும்மாளம் அடித்துக் கொண்டே வருவார்கள். இவர்கள் மட்டுமல்ல, இலங்கையில் உள்ள நண்பர்கள் கூட தான். கொழும்பிலே போர்டிங் அறை நண்பர்களாக இருந்தவர்களுடைய திருகு தாளங்கள் கொஞ்ச நஞ்சமா? இரவோடு இரவாக எத்தனை கள்ளக்கடத்தல்கள் செய்திருக்கின்றார்கள். முற்றும் துறந்த ஒரு சன்னியாசியை போல பக்கத்தில் நடத்துகின்ற கூத்துக்களை கண்டு கொள்ளாமல் நிஷ்டையில் இருப்பதைக் கண்டு அவர்களும் அதிசயித்திருக்கின்றார்கள். சுமாரான இளைஞர்கள் எல்லோரும் அப்படித்தான் இருப்பார்களோ? ஆண்கள் எல்லோரும் ஏன் இப்படி ஏதோ நியாயத்துக்குட்பட்டவர்கள் போல் கேடு கெட்டு போகிறார்கள்? பண்பான வாழ்க்கை நெறிமுறைகளை வெறுக்கின்றார்கள். சமயத்திலுள்ள சட்டங்களும் கட்டுப்பாடுகளும் அவர்கள் விதிவிலக்கானவர்களா? இப்படியெல்லாம் நடந்து கொள்ள அவர்களால் எப்படி முடிகிறது? எப்படி சிரிக்கின்றார்கள்? அவர்களுக்கென்ன ஒவ்வொருத்தி ஒரு காதலி இருக்க மாட்டாளா? எந்த பெண்ணுமே அவர்கள் வாழ்க்கையில் குறுக்கிட்டிருக்க மாட்டாளோ? அல்லது பசித்த நேரத்தில் போடுகின்ற சாப்பாட்டை போல் அந்த உறவுகளையும் சாதாரண விஷயங்களாக கருதுகின்றார்களா? மரக்கட்டைகளா இவர்கள்? இந்த அழுக்கான அறையினுள் நுழைகின்ற இதமான காற்றை போல் ஏன் ஒருத்தி அவர்கள் மனதிற்குள் புகுந்து கொள்ள மறுக்கின்றாள்? இந்த இதயத்தினுள் புகுந்து கொண்ட அவளது நினைவு வந்த மாத்திரத்திலே மின்னலை போல் இன்ப குமுறல்கள் தோன்றும். மல்லிகையின் நறுமணத்தை அள்ளி வருகின்ற தென்றல் தரும் இதமான சுகத்தை போல. இரண்டு வருடங்களுக்கு முந்தைய கதை அது. பாகிஸ்தானுக்கு செல்வதற்காக அவளை பிரிகின்ற நேரம் மனதை வாட்டுகின்ற பெரிய கவலை, அவளது நினைவுகள், அழகான சிரிப்பு, ஆதரவான கண்கள், அவற்றை ஒரு நாளைக்காவது தரிசிக்காமல் இருக்க முடியாது.
இனி நான்கு வருடங்கள் அந்த சுகங்களை எல்லாம் மறந்து சன்னியாசியாகிவிட வேண்டும் என்னும் நினைவில் கசப்பு. நான்கு வருடங்கள் படிப்பு முடிந்து வருகிற போது அவள் காத்திருப்பாளோ என்னவோ. நிறைகுடம் தழும்ப தொடங்கியது. உள்ளத்தில் கலக்கத்தை உணர்த்துகின்ற கண்களின் கலக்கம். படிப்பு முடிஞ்சு திரும்பி வர நாலு வருஷங்கள் செல்லும். அதுவரை எப்படித்தான் இருக்க போகிறேன்? தனிமை எவ்வளவு மோசமாக வாட்டும் என்று நினைக்கவே பயமாக இருக்கு. ஏன் தான் இந்த ஸ்காலர்ஷிப் கிடைச்சதோ? உன்னை விட்டு விட்டு எப்படி இருக்க போறேன்? ஒரு நாளைக்கு பாக்காட்டியும் எனக்கு சாப்பாடு இறங்காது. இந்த விசித்திரிலை அங்கை சாப்பாடோ நித்திரையோ இல்லாமற்தான் இருப்பான் போலிருக்கு. நீ என்றால் அம்மா ஐயா சகோதரர்களோட இருப்பாய். தனிமை அவ்வளவாய் தோன்றாது. சொந்த பந்தங்கள், கோயில் திருவிழாக்கள் என்ன நினைப்பியோ தெரியாது. சில வேளை வீட்டுக்காரர் கல்யாணமும் பேசிவிடும். நீயும் இவன் எங்க இனி என்ன வந்து கட்ட போறான் என்ற நினைவோட ஓமண்டிடுவாய். நான் வந்து வானத்தை பார்த்து கொண்டு நினைக்க வேண்டியதான். முகத்திற் தழும்பி வடிகின்ற கண்ணீர் துளிகள். அவள் இரக்கத்தோடு பார்த்தாள். முகத்திலே கருமை, சோகத்தின் வாட்டம். நீங்கள் ஆம்பிள்ளை, எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லி போட்டியல். பொம்பிள்ளையால் பிறந்த நாங்கள் மனதுக்குள்ளே எல்லாத்தையும் அடக்கி வச்சு கவலைப்பட வேண்டியதான். என்னற மன வருத்தத்தை எப்படி சொல்றதுன்றே தெரியல. உங்களை விட்டுட்டு நான் இருப்பேனா? ஒண்ட மாத்திரம் நிச்சயமா சொல்லுறேன். ஒரு பெண்ணை காதலிச்சு போட்டு பிறகு வேறொருத்திய கற்ற ஆம்பளைங்களுக்கு சுலபமாயிருக்கலாம். ஆனால் பொம்பளை அளக்கு அது கஷ்டம். அதற்கு மேல் அவளால் கதைக்க முடியவில்லை. அழுகை வந்திருக்க வேண்டும். அவளாகவே வலிந்து இந்த மார்பில் சாய்ந்து கொண்டாள். நெடுநேரம் மௌனம். கைகள் அணைத்து கொண்டன. அவளுடைய சூடான கண்ணீர் நெஞ்சில் கசிந்தது. ஒரு பெருமூச்சு வெளிப்பட்டது. நீண்ட பிரிவின் ஆரம்பம். இரண்டு வருடங்கள் நீட்சியடைந்தன. அதற்கிடையில் பாகிஸ்தான் அரசியல் வானில் கருமேகங்கள் சூழத் தொடங்கின. பெருமழை போல் கட்சி குழப்பங்கள், மக்கள் போராட்டங்கள், வெளிநாட்டு மாணவர்களை அவர்களது சொந்த நாட்டுக்கு அனுப்ப வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டமை ஒருவித மகிழ்ச்சியை அளித்தது. இலங்கை சொந்த பந்தங்கள். அவள் தலையணை நனைப்பை கைவிட்டு நிமிர்ந்தபோது மேகத்தில் ஒட்டி கொண்டிருந்த நட்சத்திரம் ஒன்று தனது உறவை கழண்டி கொண்டு விடுவது போல் ஒளி பொட்டொன்றின் வீழ்ச்சி வீழ்ந்து அது மறைந்து விட்டது. அவள் இன்னும் மறையாமல் இந்த மனதில் ஒரு ஒளி பொட்டாக இருக்கின்றாள். இலங்கைக்கு சென்றிருக்கவே தேவையில்லை. அப்படியான ஒரு மனமுறிவு, அந்த சோகமான கதை. வீட்டிற்கு சென்றபோது அவள் ரியூட்டிற்கு சென்றிருக்கின்றாள் என அறிய முடிந்தது. ஆவலின் உந்துதல் அவ்விடத்தை தேடி போக வைத்தது. யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்தில் பஸ்ஸை விட்டு இறங்கும் முன்னரே அவள் இன்னொரு இளைஞருடன் சோடி சேர்ந்து வந்த காட்சி கண்களை குன்றியது. மனதில் ஒரு திக். ஒருவேளை அவளுடைய நண்பனாகவோ இருக்கலாம், அல்லது அடுத்து சில திக் திக். அவள் காணக்கூடியதாக முன்னரே சென்று கேட்டு விடலாம், எல்லாம் புரிந்து விடுகிறது என்ற மனதில் சமாதானம். ஆனால் அவள் அந்த நேரத்தில் இப்படி ஒரு சந்திப்பை எதிர்பார்க்கவில்லை. முதலில் அதிர்ச்சி, பின்னர் அலட்சியம். அலட்சியம் என்றால் கண்களில் கனல் பறக்கின்ற கோபம், தலையை சற்றென மறுபுறமாக வெட்டுகின்ற புறக்கணிப்பு, நெஞ்சிலிருந்து ஒரு நட்சத்திரத்தின் வீழ்ச்சி. அதையும் பொருட்படுத்தாமல் அவள் வீட்டுக்குள் சென்ற பொழுது அங்கேயும் அந்த புலி தன் பசுந்தொலை மாற்ற விரும்பவில்லை. தாயாரின் முன்னிலையில் காரசாரமான திட்டல்கள்.
காதல் என்பது பாலுணர்வுகளின் பண்பான பிரதிபலிப்பு மாத்திரம்தான் என அவள் கருதுகிறாளா? அதுதான் காதல் என்றால் அதை சுலபமாக ஜேதிலாகவும் சிவபாதமும் மூலை முடுக்கெல்லாம் காசை வீசி எறிந்துவிட்டு பெற்று கொண்டு போகிறாளே, அவர்கள் புத்திசாலிகளா? ஆண்களில் எத்தனையோ பேர் நச்சு பாம்புகளாக இருப்பது உண்மைதான். ஆனால் இப்படியான பெண்ணை எந்த வகையில் சேர்ப்பது? இதமாக வந்து உடலை அணைத்துக் கொள்கின்ற தென்றலை போல் மலர்கின்ற பருவத்தில் உள்ள ஒரு மொட்டின் புனிதம் போல இதயத்தோடு இலையொட்டியுள்ள அந்த பாசத்தை சிதைக்க அவளுக்கு எப்படி மனம் வந்தது? அதிர்ச்சிக்கு மருந்து போல் ஒரு தந்தி. பாகிஸ்தானில் குழப்ப நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இராணுவ ஆட்சியை கைப்பற்றியது. பாடநெறியை தொடர்வதற்காக அழைப்பு வந்தது. சம்சாரம் தேடுகிறதுல ரொம்ப அவதானம் வேணுங்கிறான். உங்களுக்கு இஷ்டமான பெண்ணை விட உங்களுள் இஷ்டப்படுற பெண்ணை தான் கட்டிக்கணும். அப்படிதான் சீவியம் சந்தோஷமாக இருக்கும். பக்கத்து அறையில் யாருக்கோ ஞானம் பிறந்திருக்கிறது. இவர்கள் எந்த ஊர்க்காரர்கள்? இவர்களையும் யாரோ ஒருத்தி ஏமாற்றியிருப்பாளோ? ஊர் எதாக இருந்தாலும் மனிதர்கள் எல்லோருடைய பிரச்சனைகளும் ஒரே மாதிரியானதுதானா? அது எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு இயக்கங்களையும் நிர்ணயிக்கின்ற அவளது உயிர் துடிப்பான நினைவுகளை அகற்ற முடியவே இல்லை. இது பெரிய குறை. இந்த மனது ஏதோ பாவம் செய்திருக்க வேண்டும். நண்பர்களைப் போல தறிகெட்டு திரியாமல் அவள் ஒருத்திக்காகவே இந்த மனதை பொத்தி பொத்தி வைத்ததற்கு இதுதானா பரிசு? படுக்கை விட்டு எழுந்து நின்று இந்த அறையை அதிரும்படி ஓவென கதற வேண்டும். அப்பொழுதுதான் மனம் வெடிக்கும். அவளுடைய நினைவுகள் எல்லாம் அகன்று விட்டால் தலை சுகமடையும். ஒன்பது மணியை போல் சிவபாதம் வந்தான். என்னப்பா அதுக்கிடையில திரும்பிட்டாய்? உனக்காகத்தான். எனக்காகவே? ஏன் சாப்பாடு வேண்டி தர? எனக்கென்ன சுகமில்லைன்னு நினைச்சியா உதவிக்கு வந்திருக்கிறாய்? அப்படிதான் தெரியுது. விசாரா அவளொருத்திய நினைச்சி ஏன் தான் இப்படி அழிஞ்சிட போறியோ தெரியாது. எவ்வளோ கெட்டிக்காரனா இருந்த நீ உன்னர படிப்ப வீணாக்க போகிறாய். இதுக்கெல்லாம் வடிகால் அதுதான். வருத்தத்துக்கு பரிகாரம் சொல்கின்ற வைத்தியரின் கரிசனை அவனிடம். இதற்கு பரிகாரம் அதுவல்ல, நூறு வீதம் நிச்சயமாக தெரியும். ஆனால் அவளையே நினைத்து வாடுகின்ற இந்த மனதுக்கு பெரிய தண்டனை கொடுக்க வேண்டும். சிவபாதத்தின் கையில் மாலை பத்திரிகை ஒன்று இருந்தது. அன்றைய இரவு நடனங்கள் எங்கெங்கே நடைபெறுகின்றன என்ற விவரங்கள் இதில் அடங்கியிருக்கும். இந்த விஷயங்களில் நல்ல சர்வீஸும் உள்ள அவன் தகுதியான இடத்தை தேர்ந்தெடுத்தான். சந்துக்கள் பொந்துக்கள் போன்ற பல இடங்களெல்லாம் திரும்பி அலுப்பு தட்ட ஆரம்பிக்கும் போது ஒரு வீட்டின் முன்னால் நின்றான். தட்டப்பட்டது கதவு திறந்து கொண்டது. வெளியே அலங்கோல தெருவுடன் இருந்த வீடு. உள்ளே கம்பளமும் அலங்காரமும் கண்களை கவரும்படி இருந்தது. தனக்கு தெரிந்த இந்தியில் சாஹிப் டான்ஸ் தெக்னிகை என கேட்டான். வேறு கஸ்டமர்ஸும் இருந்தனர். நடனம் ஆரம்பித்தது. இடையில் ஒரு பணியாள் வந்தாள். அவளோடு நண்பன் கதைத்தான். பணம் கை மாறியது. ஒரு தனி அறைக்குள் மனைவியைப் போல் அந்த பெண் வந்தாள். கதவை சாத்தினாள். மெதுவாக சிரித்தாள். சிரிக்க வேண்டும் போல் இருந்தது. ஆனால் சிரிப்பு தொண்டைக்குள் அடைத்து கொண்டது. வியர்வையில் ஷேட்டு நனைந்தது.
அவள் விசித்திரமான பார்வையுடன் அப்னே ஃபர்ஸ்ட் டைம் ஜி என்றாள். வெட்கத்தால் தலை கவிழ்ந்தது. இந்த ஆண்மை எங்கே போயிட்டு? தடுமாற்றம் சில உண்மைகளை ஒப்புவிக்க நிர்பந்தித்தது. அமைதியாக யாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தவள் பின்னர், oh I suppose this is going to your first night என பெரிதாக சிரித்தாள். சந்தோஷமாக அல்லது ஏளனமா? உண்மையும் அதுதான். பெரிய பொக்கிஷமாக கட்டி காத்து வந்த ஏகபத்தினி விரதம் முதல் முறையாக புதுடில்லியில் வைத்து கலையப் போகிறது. மனதிலே ஒருவித படபடப்பு. உடலை அண்மித்து கொண்டு சென்ற பொழுது தம்பி என்றாள். அச்சத்துடன் திரும்பிய பொழுது தொடர்ந்து ஆங்கிலத்திலே கதைத்தாள். தம்பி என்ற ஒரு சொல்தான் தமிழில் தெரிகிறது. தலைமுடியை ஆதரவுடன் கோதி விட்டாள். முகத்தில் பனித்திருந்த வியர்வையை துடைத்து விட்டாள். இங்கு பசியோடு வருபவர்களுக்கு சாப்பாடு இருக்கிறது. உங்களுக்கு பசி இல்லை, வெறி. யார் மேலேயோ வெறுப்பை வைத்துக் கொண்டு உங்களை அழித்துக் கொள்ள பார்க்கிறீர்கள். உண்மையாக பார்த்தால் அவள் உங்களை காதலிக்கவில்லை, நீங்கள் தான் காதலித்திருக்கிறீர்கள். அவள் இது போன்ற கோடல்களுக்கு கூட லாயக்கில்லாதவள். இது உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட ஒரு விபத்து. விபத்திலே காயம் ஏற்பட்டால் தங்களை அழித்துக் கொள்வார்களா? காலப்போக்கில் இந்த வடு ஆறிவிடும். உங்களுக்காக நிச்சயம் இந்த உலகத்தில் ஒருத்தி இருக்கிறாள். துணிவு வேண்டும், கோழையாக இருக்கக்கூடாது. இந்த ஸ்காலர்ஷிப் எல்லாம் பயனற்று போய்விடும். இதற்காகத்தானா ஸ்ரீலங்காவில் உள்ள அவ்வளவு மக்களினுள் உங்களை தெரிவு செய்து அனுப்பினார்கள்? அவள் சொல்லிக்கொண்டே போனாள். ஒரு தாயின் பரிவு. இப்பொழுது மனதிற்குள் வேதனையெல்லாம் கரைந்து காலியாகி காற்றிலே மிதப்பது போன்ற ஒரு சுகம். ஒரு பெண்ணின் செய்கையினால் பெண்ணினத்தினுள்ள மேலுண்டான வெறுப்பு, அதனால் ஏற்பட்ட விரக்தியும் இன்னொரு பெண்ணின் செய்கையில் துடைக்கப்பட்டு விட்ட சுகம். உலகத்தில் மனிதர்கள் எல்லாரும் கெட்டு போய்விட்டார்கள் என்று யார் சொன்னது? உறவுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒருத்தி. நாடு, இனம், மொழி, ஜாதி பேதங்கள் எல்லாம் எங்கே போய்விட்டன? அவளது இரக்கம் நிறைந்த பார்வை, பரிவான தேற்றுதல். Take it easy. அவளிடமிருந்து நிறைவான மனதுடன் விடைபெற்று வெளியேறிய பொழுது புதியதொரு வெறி. அது எடுத்துக்கொண்ட பணியை வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு நாடு திரும்ப வேண்டும் என்பது.